அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதிய குழு குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் இந்த சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் எட்டாவது ஊதிய குழுவிற்காக ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். எட்டாவது ஊதிய குழு ஜனவரி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அங்கீகரிக்கப்பட்டதில் இருந்து ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமிக்க மத்திய அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதற்கிடையில் எட்டாவது ஊதியக்குழு தொடர்பாக மத்திய அரசு விரைவில் புதிய அறிவிப்பை வெளியிடக்கூடும் என்று தகவல்கள் வெளியாகி வருகின்றன. எட்டாவது ஊதியக்குழு செயல்பாட்டில் உள்ள தடைகள் விரைவில் தீர்க்கப்படும் என்று நம்பப்படுகிறது. சமீபத்தில் நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி மாநிலங்களவையில் ஆணையம் தொடர்பான அறிவிப்பு நிலுவையில் இருப்பதாக கூறினார். இன்னும் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை, ஆனால் ஏற்பாடுகள் நடந்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். அறிவிப்பு வெளியிடப்பட்டவுடன் ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் நியமிக்கப்படுவார்கள். எட்டாவது சம்பள குழுவின் பதவிக்காலம் டிசம்பர் முப்பத்தோராம் தேதியுடன் முடிவடைவதால் அடுத்த ஊதியக்குழு ஆணையத்தை அமைக்கும் பணிகளை அரசாங்கம் இன்னும் தாமதிக்க முடியாது. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் வருமானம் பத்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஒரு ஒரு புதிய சம்பள குழு மூலம் தீர்மானிக்கப்படுகிறது. ஏழாவது ஊதியக்குழு செயல்படுத்தப்பட்ட போது அடிப்படை ஊதியம், கொடுப்பனவுகள் மற்றும் ஓய்வூதியங்களில் குறிப்பிடத்தக்க நன்மைகளை ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் பெற்றனர். இந்த முறையும் அதே எதிர்பார்ப்பு உள்ளது. எட்டாவது ஊதிய குழுவில் பல மாற்றங்கள் இருக்கும் என்று கூறப்படுகிறது. எட்டாவது ஊதிய குழுவில் பயண கொடுப்பனவுகள், சிறப்பு பணி கொடுப்பனவுகள், சிறிய பிராந்திய கொடுப்பனவுகள் மற்றும் சில துறை சார்ந்த கொடுப்பனவுகள் மற்றும் ஆகியவை நீக்கப்பட்டு அவற்றுக்கு பதிலாக ஒருங்கிணைந்த அதிக நன்மை அளிக்கக்கூடிய அலவன்சுகள் அறிமுகம் செய்யப்படும் என கூறப்படுகின்றது. இந்த முறையும் ஊதிய குழு கட்டமைப்பு பகுப்பாய்வு செய்து எளிமைப்படுத்துவதே அரசாங்கத்தின் குறிக்கோள் ஆகும். எட்டாவது ஊதிய குழுவில் பிட்மென்ட் ஃபேக்டர் ஒன்று புள்ளி எட்டு முதல் இரண்டு புள்ளி எட்டு ஆறுக்குள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது நடந்தால் அடிப்படை சம்பளம் கிட்டத்தட்ட மூன்று மடங்காக அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. ரூபாய் பதினெட்டாயிரம் அடிப்படை சம்பளம் பெறும் நிலை ஒன்று மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளம் ரூபாய் ஐம்பத்தி ஓராயிரமாக உயரும். நன்றி, வணக்கம்.